மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான மாசான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ராமச்சந்திரன் வந்து வள்ளிக்கிட்ட வந்து பெருமையாக வந்து மாறனை பற்றி பேசுகிறாங்க. வர வர மாறன் வந்து ராகவனோட ரொம்ப நல்லா வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டான்ல அப்படின்னு சொல்லி பெருமைப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் இங்கே வந்து கரெக்டாக வீரா வந்து மாறனை லவ் பண்ணுற விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. செமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட். மாறன் வந்து யோசிக்கிறாங்க, ஆமாம் ஏ என்ன இது, நாளைக்கு வேறு வந்து பிப்ரவரி பதினாலு வரப்போகுது, இந்த சமயம் பார்த்து வந்து நம்ம ரெண்டு பேரும் வேறு லவ் பண்ணுறோமா, அதனால் எனக்கு என்ன கிஃப்ட் கொடுக்க போகிற அப்படின்னு. என்ன நூறுரூவா சாக்லேட் தானே, அதை வந்து நான் காலையில் வாங்கி தரேன் அப்படிங்கிறாங்க. அப்போ நீ என்னை வந்து லவ் பண்ணுறியா, நீ சாக்லேட் கேட்ட அதனால் நான் சரி வாங்கி தரேன்னு சொன்னேன். சரி சரி காலையில் நிறைய நமக்கு கடையில் வேலை இருக்குது, சரி தூங்கி எந்திரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வீரா வந்து கேஷுவலாக ஆஹா கண்டுபிடிச்சிருவானோ, நம்ம பார்வை வேறு வந்து முகம் பூரா வந்து அவனை பார்த்தாலே வெக்க வெக்கமாக வருது, சரி கண்ணை முடிப்போம் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு குட் நைட் அப்படின்னு சொல்லிட்டு படுத்து தூங்கிடுறாங்க. இந்த ரெண்டு நாளில் நிறைய மாற்றம் தெரியுது வீரா கிட்டேயும் சரி வீட்லேயும் சரி, என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க மாறன். சரி நம்ம நான் முதல்ல வந்து காலையில் கடையில் போய் பார்த்துக்கலாம் எதுவாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கடைக்கு வந்து மாறனும் சரி வீராவும் ரெண்டு பேரும் வந்து கிளம்பி வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா சரி எப்போதும் போல் உன் ரூமுக்கு போயிட்டு வந்து வேலையை பாரு அப்படின்னு. என்னது ரூமா அப்படின்னு வந்து வீரா வந்து கேட்க, இங்கே தானே இருக்குது ரிசப்ஷனில், நான் வந்து உட்காந்து என் அக்கௌண்ட்ஸ்லாம் நான் பார்த்துக்கிறேன், சரி நீ போய் உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாறன் வந்து நவுந்து போகிறாங்க. மாறனை பிரிஞ்சு வீராவால் ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியல. அவ்வளோ தூரம் அன்பு பாசத்தோடு இருக்காங்களா, லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களா. அதனால் மாறன் வந்து நடந்து போகிறாங்க. நடந்து போனோன்னே பின்னாடியே வந்து நடந்து வராங்க. என்ன ஆச்சு, நீ எதுக்காக இப்போ பின்னாடி வர அப்படிங்கிறப்ப, ஏன்பா கடையில் வந்து நான் நாலஞ்சு பேர் வந்து வரதான் செய்வாங்க, நீ உன் பின்னாடி வரேன்னு நீ நினச்சிக்கூடாது, நீ முதல்ல போய் உன் வேலையை பாரு அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் சரின்ட்டு மாறன் பின்னாடியே வராங்க. வந்தோன்னே வந்து அந்த இடத்துல ஒரு பொம்மை வந்து லைட்டாக வந்து நவுந்துருக்கு. அதை பார்த்துட்டு வந்து ட்ரெஸ் வந்து மாறன் வந்து எடுக்கலான்னு வராங்க. என்ன பண்ண போகிற, இரு நான் இருக்கேன்ல, எல்லாம் நாங்கள் பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொம்மைக்கு வந்து வீரா வந்து அழகாக வந்து அலங்காரம் பண்ணி ரெடி பண்ணுறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து ஏன் இந்த விஷயம் கூட நான் செய்யக்கூடாதா, இத்தனை வருஷம் நான் தானே எல்லாமே பார்த்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு. நீ பார்க்கலாம், நீ முதல்ல போய் உன் வேலையை பாரு, எனக்கு பார்த்துக்க தெரியும் அப்படின்னு வீரா வந்து க்யூட்டாக வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இவகிட்ட வந்து பேசி சமாளிக்க முடியலையே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சரி இந்த பக்கம் ஸ்டாக் எடுக்கலான்ட்டு வந்து இந்த பக்கம் கரெக்டாக வராங்க மாறன். வந்தோன்னே வந்து வீராவும் பக்கத்தில் வந்து நின்றுட்டு வேணுன்ட்டே வந்து மாறன் வந்து இடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் எதுக்கு நீ வந்து இப்போ வந்து என் பக்கத்தில் வந்து இடிச்சுக்கிட்டு இருக்க அப்படிங்கிறப்ப, இப்பாரு எதுக்காக என்ன நீ பின் தொடர்ந்து வர அப்படிங்கிறப்ப, இப்பாரு நான் கேட்குறதுக்கு முன்னாடி நீ கேட்டுட்டேங்கிறதுக்காக நீ ஒன்றும் ரொம்ப புத்திசாலியாக நினைக்காத, நான் வர்ற இடத்துக்கெல்லாம் வந்து நீ தான் வந்துக்கிட்டு இருக்க, நான் செய்கிற வேலையை எல்லாத்தையும் நீ வந்து பார்த்துக்கிட்டு இருக்க அப்படிங்கிறப்ப, சரி என் உன் வேலையை பார்க்குறத விட்டுட்டு நீ எதுக்காக இந்த ஸ்டாக்குக்கெலாம் வர, இப்போ நீ போய் அக்கௌண்ட்ஸ் வேலையை பார்க்க வேண்டியதானே அப்படிங்கிறப்ப, கடையில் எல்லாரும் எல்லா வேலையும் தெரிஞ்சுக்கணுங்கிறது நீ அடிக்கடி சொல்லுவல்ல, அதே மாதிரி தான் நீ வந்து தேவையில்லாமல் ரொம்பலாம் யோசிக்காத அப்படின்னு சொல்கிறப்ப, நான் இருபத்தி நாலு மணி நேரம் கடைக்காக நான் பாடுபடுவேன் அப்படின்னு. அப்படின்னா நீ வீ வந்து வீட்டுக்கு வராத, இங்கேயே வே வந்து விடிய விடிய வேலை பாரு சரியா அப்படிங்கிறப்ப, இவனை வச்சுக்கிட்டு நம்ம எதுவுமே வந்து பண்ண முடியாது போலயே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து மாறன் போனதுக்கப்புறமா வீரா வந்து பின்னாடியே வராங்க.
சரி இதுக்கப்புறம் வந்து என்ன இவன் கன்ஃபார்மே பண்ணிடுவான், நம்மள காதலிக்கிறது அப்பட்டமாக தெரியுது அப்படிங்கிற மாதிரி சொன்னாலும் மறுபடியும் என்ன இங்கே பின்னாடி வர, கடையில் எல்லோரும் இருக்காங்க, எல்லோரும் பார்த்தா வந்து கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு வீரா கிட்ட வந்து மாறன் வந்து க்யூட்டாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் வந்து சொல்கிறாங்க, யார் எப்படி பார்த்தா எனக்கு என்ன, நான் வந்து என்னோடய வேலையை பார்க்குறேன், நீ வந்து தேவையில்லாததை பற்றிலாம் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காத சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து வீரா மாறன் வந்து சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் எங்கள் வீட்டில் வந்து வள்ளி கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாறன் வந்து எவ்வளோ தூரம் வந்து புத்திசாலி ஆகிட்டான்ல, ஒவ்வொரு விஷயமும் கடையில் வந்து பார்த்துக்கிட்டு பார்த்து கவனிக்கிறான், இந்த ராகவனுக்கு கூட அந்த அளவு ஒன்றும் தெரியல அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, ஆனால் ஆரம்பத்துலேருந்தே அவன் வேலை செஞ்சிகிட்டு இருக்கான், அது உனக்கு தெரியாமையே போயிடுச்சு, இப்போ கூட பாரு வீரா வந்து அவனை பற்றி உனக்கு புரிய வச்சுக்கிட்டு இருக்கா, மற்றபடி மாறன் வந்து மாறலை அப்படிங்கிறப்ப, இல்லை வீரா வந்ததுக்கப்புறம் மாறன் வந்து நல்லாவே மாறியிருக்காங்கிறது என்னால் புரிஞ்சிக்க முடியுது, பரவாயில்லண்ணா நீ கூட வந்து உன் பையனை வந்து இவ்வளோ தூரம் பாராட்டி பேசுகிறது எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா, இத்தனை வருஷம் நீ அவனை புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிறப்ப, நான் இங்கே பாரு எனக்கு அவன் மேலே பாசம் இல்லாமலாம் இல்லை, எப்போவுமே பாசம்லாம் இருக்குது அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் வந்து இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறத வந்து கரெக்டாக ராகவன் வந்து கேட்டுட்டு மனசுக்குள்ளே வந்து யோசிக்கிறாங்க, அப்பா வந்து நம்மளை விட வந்து அவன் தான் முக்கியம்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க, நம்ம வந்து கடையில் வந்து இனிமேல் லேசு போக்காக இருக்கக்கூடாது, கண்மணிக்கிட்ட வேற வந்து நம்ம சவால் விட்டுருக்கோம், இனிமேல் கடையில் நமக்கு தெரியாமல் ஒன்று கூட வந்து வரக்கூடாது போகக்கூடாது, நம்ம கடையில் போய் வந்து நிச்சயமாக வந்து முன்னேறி பழையபடி நம்மளோட இடத்த வந்து தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் நினச்சிக்கிட்டு எதுவும் தெரியாத மாதிரி வந்து இப்படியே வந்து போயிடுறாங்க. வள்ளி வந்து வீரா வந்து சீக்கிரமாக வந்து புரிஞ்சுக்கிட்டா மாறனை, கூடி சீக்கிரம் வந்து இந்த கடையில் வந்து பொறுப்பு வந்து மாறனுக்காக வந்து அண்ணன் கொடுத்தா இன்னும் நல்லா தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து நினச்சி பேசிக்கிட்டு இருக்காங்க. கண்மணி எப்படியா மாறன் நல்ல பேர் எடுக்கிறத தடுக்கணுங்கிறதுக்காக திட்டம் போடுறாங்க.